முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் சொல்லும் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அப்படி நடக்கும் என்றால் ஓம் முருகா என்று என்னை சொல் தங்கமே. 7 நாட்களில் நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்றேன். வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறதோ என்று கவலையா? நீ என்னை நாடி வந்ததிலிருந்து உன் வாழ்க்கை என் அருளின் பார்வையின் கீழே தான் உள்ளது. உனது பயங்களையும் துக்கங்களையும் நான் வேரோடு பிடித்து அகற்றுவேன். நீ காண திருந்தாலும் அதை நான் உருவாக்கி வைத்துள்ளேன். அது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகின்றது. என் அன்பும் என் வேலும் உன்னோடு இருப்பதே உறுதி. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் முருகன் தரும் அருள் என்றும் மாறாது. நீயே நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அவர் வசந்தமாகி மாற்றி விடுவார். வாழ்க்கையில் நிலைத்த இருளையும் ஒளியையும் மாற்றும் உன் கந்தனின் அருள் எல்லையை தாண்டும் தங்கமே. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் மனதின் பலத்தையும் உன் விசுவாசத்தின் உன்னதத்தையும் நான் நன்கு அறிவேன். அதனால் எதற்கும் அஞ்ச வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையில் வரும் துக்கங்கள் தற்காலிகமே. உன் குடும்பத்தையும் சேர்த்து என் அருளால் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் உன்மேல் என்றும் இருக்கும். இன்று உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ தொலைத்து விட்டது போல தோன்றி இருக்கலாம். எதுவுமே நடக்கவில்லை என்ற தோல்வி புலம்பல்கள் உன் உள்ளத்தை வாட வைத்திருக்கின்றலாம். ஆனால் உண்மையில் அனைத்தும் நடந்து கொண்டே இருந்தது. இப்போது அதன் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் நல்லது வந்து உன்னை வியக்க செய்யும். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை. 1000 கவலைகள் உன்னை சூழ்ந்தாலும் அஞ்சாதே. என் துணை உனக்கு எப்போதும் இருக்கின்றது. நிழலாய் அல்ல, நேரிலே முழுமையான முழு அருளோடும்.
நீ போதும் என்று சொல்லிக்கொண்டு அழுதது போதும். இனி தைரியமாக இரு. நீ சோர்வடைந்த போது கூட உன் நெஞ்சில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கையை நான் பார்த்துள்ளேன். உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்தே தீருவேன். தோல்வி போல தோன்றும் காலங்கள் கூட வெற்றி வரை பயணிக்கும் வழியை என்பதை நம்பி எதிர்நோக்கி முன்னே செல். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நான் சொல்லும் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். 7 நாட்களில் நீ நினைத்ததையும் கேட்டதையும் உனக்கு நான் நடத்தியும் கொடுக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.